வணக்கம் நண்பர்களே. இது சமீபத்தில் நடந்த group one B one C எக்ஸாமில் கேட்டிருந்த ஒரு கேள்வி. கொஞ்சம் வித்தியாசமான கேள்வியும் கூட பாருங்கள். மூன்று ஆண்கள், நான்கு பெண்கள் மற்றும் ஆறு குழந்தைகள் இணைந்து ஒரு வேலையை ஏழு நாட்களில் செய்து முடிக்கின்றனர். ஒரு பெண் ஆணை போல இரு மடங்கு வேலையும் ஒரு குழந்தை ஆணை போல பாதி வேலையும் செய்யும் திறன் பெற்றிருந்தால் அந்த வேலையை எத்தனை பெண்கள் இணைந்து ஏழு நாட்களில் செய்து முடிக்க முடியும்னு கேட்டிருக்காங்க. முதல்ல பாருங்கள், மூன்று ஆண்கள், நான்கு பெண்கள், ஆறு குழந்தைகள், இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஏழு நாளில் முடிக்கிறாங்க. அவங்க கடைசியாக கேள்வி எத்தனை பெண்கள்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஆண்களையும் குழந்தைகளையும் இப்போ நம்ம பெண்களாக மாற்றிட போகிறோம். பாருங்கள், ஒரு பெண் ஆணை போல இரு மடங்கு வேலை செய்வார். அப்போ மூணு ஆண் இருக்கிற இடத்துல எனக்கு ஒரு ஒன்றரை பெண் இருந்தால் போதும், அந்த வேலை முடிஞ்சிடும். ஏன்னா இந்த ஒன்றரை ஒரு ஒரு பெண்ணும் ரெண்டு மடங்கு வேலையை செய்வாங்க ஆணை மாதிரி. அப்போ எனக்கு மூணு ஆண்கள் தேவை கிடையாது, ஒன்றரை பெண்கள் இருந்தால் போதும். ஒன்று, ஒரு குழந்தை ஆணை போல பாதி வேலையும். அப்போ ஆறு குழந்தை இருக்கிற இடத்துல எனக்கு மூன்று ஆண்கள் தேவை. கரெக்டாக? ஏன்னா மூணு ஆண்கள் இருந்தாங்கன்னா குழந்தை வந்து பாதி வேலை தான் செய்யும். அப்போ மூணு ஆண்கள் ஆறு குழந்தையோட வேலையை செஞ்சுருவாங்க. ஆனால் எனக்கு ஆண்கள் தேவையில்லை, பெண்கள் தான். இப்போ தான் இங்கே சொன்னோம், மூணு ஆண்கள் தேவை கிடையாது. மூணு ஆண்கள் இருக்கிற இடத்துல எவ்வளோ பேர் போதும்னா ஒன்றரை பெண்கள் போதும். அப்போ இங்கே பாருங்கள், இது ஒரு ஒன்றரை, இது ஒரு ஒன்றரை, மூணு. இங்கே ஒரு நாலு பெண்கள் ஆல்ரெடி இருக்காங்க. ஸோ நாலு மூணு ஏழு பெண்கள். ஏழு பெண்கள் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னா ஏழு நாட்கள். அவங்க தான் கேட்டிருக்காங்க, இணைந்து ஏழு நாட்களில் செய்து முடிக்க முடியும்ட்டு. ஸோ ஏழு நாளில் செய்கிறதுக்கு எத்தனை பெண்கள் தேவை அப்படின்னா ஏழு பெண்கள். ஆக்சுவலாக கீழே அவங்க ஆன்சரில் என்ன கொடுத்துருக்கணும்னா பெண்கள்னு கொடுத்துருக்கணும். ஓகேவா? ஸோ எத்தனை பெண்கள் தேவை அப்படின்னா ஏழு பெண்கள். ஏழு டேஸ்க்கு, செவன் டேஸ் கிடையாது, செவன் உமன். ஓகேவா? அப்போ ஏழு பெண்கள் அந்த வேலையை ஏழு நாளில் முடிச்சிருவாங்க. கொஷின் புரியுதுங்களா உங்களுக்கு? ரொம்ப அழகான கொஷின் பாருங்களேன். இப்போ பெண்களை வச்சு கேட்க மொத்தம் பெண்களாக மாற்றிட்டோம். இதே கேள்வி ஆண்களை வச்சு கேட்டிருந்தாங்க அப்படின்னா மொத்தத்தையும் ஆண்களாக மாற்றிட்டு அவங்க எத்தனை நாள் சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருப்போம். ஓகேவாம்மா? Thank you.